ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளில் பல பேர் என்ன செய்வோம், கிரைண்டரில் மாவு அரைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு நம்ம வந்து பெரும்பாலும் கடையில் தான் மாவு வாங்குவோம். ஆனால் ஆப்பம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். கிரைண்டரில் மாவு அரைக்க சிரமப்பட்டுட்டு ஆப்பம் வா செய்ய மாட்டோம். ஆனால் உங்களோட ஆசைக்கு சூப்பரான ஒரு ஐடியா, மிக்சி ஜார்லேயே ஆப்பம் நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஆப்பம் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்களை கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
Welcome back to my channel.
ஆப்பம் வந்து நல்லா சுற்றி மொறு மொறுன்னு நடுவில் பஞ்சு மாதிரி இருந்தால் தான் எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும்.
நடுவில் பஞ்சு
பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா கடைகளில் போய் ஆப்பம் கேட்குறதே இதுக்காகத்தான். நல்லா சுற்றி அந்த செவந்து மொறு மொறுன்னு நடுவில் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஆப்பத்துக்கு ஆசைப்பட்டு தான் கடையில் கேட்பாங்க.
வாங்க வீடியோ சப்ஸ்கிரைப்
அதுவே இப்போ இப்போ இன்றைக்கி நம்ம ரேஷனில் வாங்கின பச்சரிசியில் தான் நம்ம செய்ய போகிறோம்.
பெல் பட்டனை போடக்கூடிய
ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியை நல்லா புடச்சி நெல் கல் தூசு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி புடச்சி எடுத்துருக்குறாங்க.
இருக்கும். இருக்கும்.
இப்போ இந்த அரிசியை அளந்து எடுத்துக்கலாம். ரேஷனில் வாங்குகிற அரிசியில் ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் வரும், வெள்ளை வெள்ளையர்னும் ஆப்பம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
உரத்தில் எடுத்துட்டு இந்த அளவுக்கு
என்னையை பொறுத்த வரைக்கும் கடையில் வாங்குகிற பச்சரிசியை விட இந்த ரேஷன் பச்சரிசி வந்து மாவு ரொம்ப சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு இந்த
நீங்கள் கட்டாயம் ரேஷனில் பச்சரிசி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
டம்ளர் அளந்து ஒன்றரை அளவுக்கு ஆப்பம் வந்துச்சுங்க.
இப்போ அளந்துட்டு அரிசியை அளந்துட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம்.
நீங்கள்
நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி புடச்சி க்ளீன் பண்ணியிருந்தேன்.
கூட ஆள்களுக்கு செய்யணும் அப்படின்னா அதுக்கு தக்கன நீங்கள் அரிசி எடுத்துக்கோங்க.
அதையே நம்ம சேர்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த சாஃப்டான பஞ்சு மாதிரியான ஆப்பம் மிக்சி ஜார்லேயே மாவு அரைச்சி எப்படி செய்யலாங்கிறது உங்களுக்கு புரியும்.
இதில் ரொம்பவே கம்மியான கூடாது.
இப்போ ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன்.
அப்படின்னா ஒரு அளவு
ஸ்பூன் கணக்குக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க.
கையில் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
நம்ம இதில் ஆப்ப சோடாவோ அல்லது நம்ம ஈஸ்டோ எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது.
இந்த ஸ்பூன் கணக்கு உளுந்து
அதனால் உளுந்து வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க.
சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு
அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா செவந்து வர்றதுக்கு இந்த
இப்போ ரேஷன் அரிசிங்கிறதுனால நல்ல ஒரு ஆறேழு தண்ணிக்கு நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவிக்கோங்க.
ரேஷன் கடை அரிசிங்கிறது
அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வெளியேறி அரிசி நல்லா வெள்ளையேறுன்னு இருக்கும்.
அரிசி கழுவும் போது
இந்த மாதிரி அரிசியை கை விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போயிட்டு ஆப்பம்
பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவும் போது அந்த அரிசியில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக போயிட்டு அரிசி நல்லா வெள்ளையர்னு இருக்குங்க.
ரேஷன் கடை அளவுக்கு
கடையில் வாங்குகிற அரிசியை விட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் எப்போவுமே ஆப்பம்னா கடையில் வாங்குகிற பச்சரிசியில் தான் செய்கிறது வழக்கம்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆனால் அதாவது நம்ம கடையில் வாங்குறதா இருந்தால் பொங்கல் பச்சரிசி இருக்குது, ரெண்டு விதமாக இருக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியை கழுவியாச்சு.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லிக்கு போடக்கூடிய தருவாங்க.
இப்போ ஒரு இதில் நல்லா அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அந்த வாங்குற வழக்கம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். ஏன்னா ரேஷன் அரிசிங்கும்போது உங்களுக்கு சீக்கிரமே ஊறிடும்.
இப்போ மூடி போட்டு ரெண்டு மணி நேரம்
ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
ரேஷன் கடை பச்சரிசிங்கிறது கொஞ்சம் நல்லா ஊறிடும். இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச அரிசி, உளுந்து, வெந்தயம் இந்த மூணையும் சேர்த்துக்கலாம்.
இதோட இன்னொரு எடுத்துக்கோங்க.
பாதி பாதியாக சேர்த்து நீங்கள் அரைச்சாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் மொத்தமாகவே சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்லைங்க.
அதுதான் இந்த ப ஆப்பத்துக்கு என்னன்னு மீதி போன சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க.
நான் வந்து ரெண்டு தடவையாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
அதை நல்லா ஒரு கிண்ணத்தளவுக்கு எடுத்துருக்கிறேன்.
இப்போ இது கூடவே நான் வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன்.
ஆப்பத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி
சில பேர் வந்து உப்பு வந்து ஆப்பம் சுடும்போது தான் சேர்ப்பாங்க. நான் எப்போவுமே இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி உப்பு வந்து மாவு அரைக்கும் போதே சேர்த்துடுவேன்.
நீங்கள் பழைய சாதம் வந்து நம்ம நல்லா அஞ்சு மணி நேரம் ஆகும்.
ஒரு கப் அளவுக்கு பழைய சாதம் எடுத்துருக்கிறேன்.
நல்லா டேஸ்ட்டோட கிடைக்குங்க.
பழைய சாதம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் குக்கரில் சே சாப்பாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவோடு அரைச்சிக்கோங்க.
இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திப்பி
அப்போ அது வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆப்பமும் மீதி இருக்கிற அரிசியும் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க.
நீங்கள் தண்ணி ஊற்றாமல் சாப்பாடை குக்கரில் உள்ள சாப்பாடை அப்படியே வச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த கஞ்சி மாதிரி இருக்குங்க.
நம்ம உப்பு வந்து தான்
ஆப்பத்தில் ஒரு லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். தண்ணி ஊற்றி வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நம்ம சுடும்போது சொல்லுவாங்க. அதை விட நீங்கள் மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டு அரைச்சி பாருங்கள்.
வடிக்கிற சாதத்தில் நம்ம கஞ்சி தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடும் இல்லைங்களா?
ரொம்பவுமே நல்லா ஆப்பம் வித்தியாசமாக இருக்குங்க.
குக்கர் சாதத்தில் வந்து அந்த கஞ்சி தண்ணி அந்த சாப்பாட்டோடைய தான் இருக்கும். அந்த அதனால தான் அந்த ஒரு சின்ன வித்தியாசம் ஆப்பத்தில் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் மறக்காமல் லைக் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காதீங்க.
இப்போ ரெண்டாவது மீதி இருந்த நம்ம அரிசியவும் அரைச்சாச்சு. முதல்ல அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்துருந்ததுலேயே நம்ம ரெண்டாவது அரைச்ச அரிசியவும் நம்ம சேர்த்துடலாம்.
ரெண்டாவது அரிசி அரைச்சி நல்லா சேர்த்துக்கோங்க. பக்குவம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோசை இருக்குங்க.
உப்பெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேர்த்தாச்சு.
தோசை மாவு எப்படி இருக்கும் மாதிரி நல்லா பொங்கி வரும்போது ஆப்பம் ஊற்றுறது கரெக்டான பக்குவமாக இருக்கும்.
சேர்த்ததுனால நம்ம உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி விட்டு அலசிட்டு மாவு கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ கரண்டியில் மாவை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதுனால இதே பக்குவம் தாங்க.
இது நல்லா எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு தேவையான மாவு பொங்கிடும்.
நீங்கள் நிறைய அரிசி ஊற வச்சு நாங்கள் ஆட்டுறோம் அப்படின்னாலும் இதே பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. நல்லா எடுத்து ஊற்றுனா இந்த தோசை மாவு பதத்துக்கு ஆப்ப மாவு இருக்கணுங்க.
ரெண்டு மணி நேரம் குறைஞ்சது.
அப்போ தான் உங்களுக்கு அந்த சட்டியில் ஊற்றி எடுக்கும்போது ரொம்ப நல்லா வரும்.
நாங்கள் ஆறு மணிக்கு காலையில் இரவு எட்டு மணிக்கெலாம் ஆப்பம் சுட்டு இருக்கும்.
நான் வந்து ஆப்பத்துக்கு இரும்பு சட்டி தான் வச்சுருக்கிறேன்.
நான் காலையில் மாவு
மூடி வச்சு நல்லா ஓவர் நைட் புளிக்க விட்டுருங்க.
பாருங்கள், ஆப்பம் நல்லா பொங்கி வந்திருக்குது.
நல்லா புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா மாவு வந்து பொங்கி இருக்கணுங்க. இப்போ மாவு பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச நேரத்துலையும் இப்போதைக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள்.
அரை மாதிரியே
மாவை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம்.
நான் வந்து ஆப்பத்துக்கு இரும்பு சட்டி வச்சுருக்கிறேன். இரும்பு சட்டி
ஆப்ப சட்டியில் நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஆப்ப சட்டியை முதல்ல நல்லா அந்த முட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்குவேன்.
முட்டையை ஊற்றி வதக்கிட்டு தான் ஆப்பம் ஊற்றணும். நல்லா கை மூடி வச்சு ஒரு ஸ்பூன் தான்.
நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயத்தில் அந்த தலைப்பகுதியை கட் பண்ணி அந்த வெங்காயத்தை வச்சு நல்லா ஒன்று போல் சுற்றி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா இரும்பு சட்டியில் ஆப்பம் வந்து ஒட்டாமல் வரும்.
உங்ககிட்ட இரும்பு சட்டியில் ஆப்பம் சட்டி இருந்துச்சுன்னா பாருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இரும்பு ஆப்பம் வந்து ரொம்ப நான்ஸ்டிக் இரும்பு சட்டியில் சுடக்கூடிய ஆப்பம் வித்தியாசமாக
இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி மூடி வச்சிட்டேங்க.
இருக்கும்.
ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி விடலாம்.
நல்லா வேக வச்சாச்சு. முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம்
முட்டையை திருப்பி போட்டு நல்லா வெந்தது வேகும்போதே சுற்றி கல்லெல்லாம் நல்லா சூடாயிடும்.
இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா
இரும்பு ஆப்பச்சட்டியில் உங்களுக்கு ஆப்பம் வரலன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆப்பம் வந்துடும். இந்த முட்டையை போட்டு தேய்ச்சி சுடும்போது போகாமல்
கட்டாயம் உங்களுக்கு ஆப்பம் நல்லா ரொம்ப சூப்பராக வரும். நான் இப்போ ஆப்பம் சுடுறதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முட்டை பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் வச்சுட்டு நம்ம சுற்றி தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சுற்றியுமே நல்லா மொறு மொறுன்னு நமக்கு ஆப்பம் வந்து பிஞ்சு போகாமல் வருங்க.
வருங்க. இப்போ இந்த மாதிரி வேக வைத்த ஆப்பத்தை வச்சுட்டு இப்போ ஆப்பம் ஆப்பம் ஊற்றும்போது வச்சுக்கோங்க.
இப்போ முட்டையை தேய்ச்சி கல்லை சரி பண்ணியாச்சு. மாவை எடுத்து ஊற்றலாம். ஒரு கரண்டி மாவு விட்டுட்டு ரெண்டு பக்கமும் பிடியில் துணி பிடிச்சி இந்த மாதிரி சுற்றி விடுங்க.
நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா ஆப்பம் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு சூப்பராக வந்துடும்.
இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க.
லோ மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் விட்டுக்கோங்க.
சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஆப்பம் எப்போவுமே ஆப்ப சட்டியில் நம்ம ஊற்றி எடுக்கும்போதும் நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும்.
இரும்பு சட்டியில் அந்த காலத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக ஓரங்களை அந்த க கரண்டியை இல்லைன்னா ஓரங்கள்
இப்போ பாருங்கள், நல்லா சுற்றி நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கண்ணு கரண்டி வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஆப்பம் வந்து ரொம்ப சூப்பராக வருங்க.
பாருங்கள், ரொம்பவே மாதிரியான ஆப்பம்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
நம்ம அடுத்த ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னையும் அந்த
நம்ம ஒரு ரெண்டு ஆப்பம் சுடுறதுக்கு இடையில இந்த முட்டையை போட்டு போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஐம்பது ஆப்பம் சுட்டாலும் சரி பிஞ்சு போகாமல் தீஞ்சு போகாமல் சூப்பராக இந்த மாதிரி வருங்க.
இந்த மாதிரி தான் ரெண்டு ஆப்பத்துக்கு ஒரு ஊற்றுனீங்கன்னா அந்த ஒட்டாமல்.
நீங்களுமே மிக்சி ஜாரில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இரும்பு பாருங்க.
அதுவும் ரேஷன் அரிசியிலே ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்பு சட்டியில் ஆப்பம் சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டே ஒரு தனி தான்.
இது கடலை க கடலை குழம்போட வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஆனால் நான்ஸ்டிக்கில் வந்து உங்களுக்கு ஆப்பத்தோட டேஸ்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது.
ஏற்கனவே ரேஷன் அரிசியில் ஆப்பம் சூப்பரான ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோ அதில் சப்பாத்தி கூட கருப்பு கொண்டக்கடலை செய்கிறது சொல்லி நான்
கட்டாயம் நீங்கள் ஆப்பம் சுடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இரும்பு சட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஆப்ப சட்டினே கேளுங்க. அப்போ தான் அவங்க நல்ல கனமான இரும்பு சட்டியாக கொடுப்பாங்க.
நீங்கள் அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
லேசாக உள்ள இரும்பு சட்டியில் உங்களுக்கு அடியில் சீக்கிரம் ஆப்பம் பிடிக்க அடி பிடிக்க ஆரம்பிக்கும்.
லிங்க்கும் நான் கீழே பாக்ஸில் கொடுக்குறேன். சுவையான
அதனால நீங்கள் கனமாக உள்ள ஆப்ப சட்டி வாங்கிக்கோங்க.
அரைச்சி சூப்பரான பஞ்சு போல் ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு.
மிக்சி ஜாரில் மாவு அரைச்சி சூப்பராக மொறு மொறுன்னு வெள்ளை வெள்ளையர்னு ஆப்பம் ரெடிங்க.
நீங்களும் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
கடலைக்கறியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.